Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
சொந்த மாநிலத்தில் அகதிகளாக தங்கப்பட்டிருக்கிறவங்க முஸ்லீம்ஸ் இருக்காங்கல்ல, அது இருக்கிற இடம் வந்து இன்னும் குஜராத் தான்.
மோடி, இப்போ யோகி, அவங்களோட அஜெண்டா என்ன? எதுக்காக இந்த மாதிரியான ஒரு இது அவங்க?
பெரியாரே வந்து நல்ல சர்வாதிகாரம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் காயின் பண்ணியிருப்பார்.
குஜராத் மாடல் அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மையானது?
narendra modi இந்திய பிரதமராகி வந்து மூணு வருஷம் ஆச்சு. ஆனால் மூணு வருஷம் ஆன பிறகு அவர் என்ன பண்ணியிருக்கார், நல்லது பண்ணாரா கெடுதல் பண்ணாரா அப்படின்றதே வந்து வாத பிரதிவாதமே ஏற்படாத அளவுக்கு வந்து அதை வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் தான் இல்லை?
அப்படி மட்டும் இல்ல சார். இப்போ அவர் வரிசையா வந்து டிமானிடைசேஷன் கொண்டு வந்தாரு. அடுத்து இப்போ பீஃப் பேன் இந்த விஷயம் பத்தி பேசிட்டு இருக்காங்க. மாத்தி மாத்தி ஒவ்வொரு நாளும் மக்கள் வந்து ஏதோ ஒரு பயமுறுத்துற மாதிரி ஏதோ ஒண்ணு கொண்டு வராங்க. ஆனா அதை மீறியும் வந்து ஒரு பெருவாரியான மக்கள் வந்து அவரை விரும்பத்தான் செய்றாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, உங்களோட கேள்வியை ரெண்டாக பிரித்து பார்க்கலாம். ஒன்று வந்து தொடர்ச்சியாக வந்து மக்களை பயமுறுத்திட்டே இருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு அரசியல் தந்திரம் தான். அன்னைக்கு வந்து சாணக்கியன் சொன்னதாக இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு மாக்கியவல்லி சொன்னதாக இருந்தாலும் சரி, மக்கள்கிட்ட ஒரு பெரிய அளவில் ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கும்போது அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக வந்து சில விஷயங்களை வந்து அரசாங்கம் செய்யணும், அரசன் செய்யணும். அது வந்து அரச தர்மம் அப்படின்னு வந்து சாணக்கியரும் சொல்லியிருக்காரு. ஊர் முழுக்க ஒரு பெரிய அளவில் ஒரு பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இரவு நேரத்தில் ஒரு மரத்தில் ஒருத்தனை ஏற்றி விட்டு கூ கூன்னு கூவ விடுங்க. மக்கள் வந்து பயந்து போய் மறுநாள் காலையிலேருந்து அது என்ன சத்தம், யார் அந்த சத்தம் போட்டது, எதுக்காக இப்படி போடுறாங்க அப்படின்றத பற்றியே பேசிகிட்டே இருப்பான். மக்களோட பிரச்சனையே மறந்துடும் அப்படின்னு வந்து சாணக்கியர் சொல்லியிருக்காரு. இதுதான் மாக்கியவல்லி சொன்னதும். அது மாதிரியான தந்திரங்கள் தான் வந்து ஐநூறுரூவா நோட்டு செல்லாது, ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாது, மாடை வெட்டாத, இது இது மாதிரியான பல்வேறு நடவடிக்கைகள். ஆனால் அதை மீறியும் வந்து மோடியை பிடிக்குது அப்படின்னா, நீங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க, எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஊருக்கு வந்து காந்தியெல்லாம் வந்து சரிப்படாது சார், ஹிட்லர் மாதிரி ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, ஒரு இராணுவ மிடுக்கோட ஒருத்தன் இருந்தால் தான் அவன் ஆட்சியாளர், அவனை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க, பயந்துட்டு எல்லாரும் நல்லதாக நடந்துக்குவாங்க, ஒரு நல்ல சர்வாதிகாரி வேணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பெரியாரே வந்து நல்ல சர்வாதிகாரம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் காயின் பண்ணியிருப்பார். ஆனால் வந்து சர்வாதிகாரியில் நல்ல சர்வாதிகாரி கெட்ட சர்வாதிகாரின்னு இருக்க முடியாது. சர்வாதிகாரம்னாலே மோசமானது.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்துட்டு ஆர்எஸ்எஸ்ல ஒவ்வொரு தலைவருக்கு மேலே ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. மோடி, இப்போ யோகி, அவங்களோட அஜெண்டா என்ன? எதுக்காக இந்த மாதிரியான ஒரு இது அவங்க பண்ணுறாங்க?
நம்மெல்லாம் வந்து ஆட்சி அமைக்கிறது, ஆட்சியை பிடிக்கிறது அப்படின்றவங்கள. ஆனால் வந்து இவங்களுடைய சித்தாந்தத்துப்படி வந்து அது வந்து எல்லாமே எக்ஸ்பிரிமெண்டல். அந்த எக்ஸ்பிரிமெண்டலுக்காக ஒரு காலகட்டத்தில் வந்து வாஜ்பாய், அதுக்கு அடுத்து ஜோஷி, அதுக்கு பிறகு அத்வானி, அதுக்கு பிறகு narendra modi, அடுத்து யோகி. நம்மளே வந்து ஒரு சட்டை வந்து ஃபேட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அதை தூக்கி போட்டு அடுத்த சட்டையை இது பண்ணுவோம்ல, அது மாதிரியான தந்திரம் தான் இது.
எங்களை மாதிரி யங்ஸ்டருக்குலாம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் மோடின்ற ஒரு கேரக்டரே தெரியும். ஸோ அவரோட வளர்ச்சி வந்து இப்போ வந்து ரொம்ப எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. அவர் அவர் எப்போ ஃபேமஸ் ஆனார், எப்போ இந்த வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கிறார் மோடின்ற ஒரு பிம்பம்?
அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று அவர் வந்து குஜராத்தோட முதல்வர் ஆகிறார். ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத்தில் அந்த பெரிய கலவரம் நடந்து ரெண்டாயிரம் பேர் கொல்லப்படுறாங்க. இதுதான் அவரை வந்து அகில இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ணுது. இதை மறைக்கிறதுக்காக குஜராத்தை வந்து வளர்ச்சி பெருந்த மாநிலம் வைப்ரண்ட் குஜராத்னு அப்படி மாற்றும் போது அது அவருக்கான இன்னொரு முகத்தை வந்து கொடுக்குது. இதில் இருந்து தான் அவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய தலைமையகத்துலேயும் பிஜேபியினுடைய ஹெட் ஆஃபீஸ்லேயும் அவர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். குஜராத்தில் பத்து வருஷம் ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பிஜேபியினுடைய ஹெட் ஆஃபீஸில் டெல்லியில் இருந்தார். டெல்லியில் இருக்கும்போது தான் ஜோஷி நடத்தின ரத யாத்திரைக்கும் அத்வானி நடத்தின ரத யாத்திரைக்கும் அவர் தான் வந்து கோஆர்டினேட்டராக இருக்கார். அதில் தான் வந்து இது மாதிரியான சித்தாந்தத்தில் வந்து தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே வந்து மோடி அறிமுகமாகிறது அப்படின்றது இதுதான். ஒரு குறிப்பிட்டு, அதாவது எப்படி சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டுமே அந்த கட்சியினுடைய ஜனசங்கம், ஆர்எஸ்எஸ், பிஜேபி இவங்களுடைய ஆட்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஆளாக இருந்தவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு வந்து அகில இந்திய பாப்புலர் ஆகிறார்.
அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அவரோட எலெக்ஷன் கேம்பெயின் எல்லாமே குஜராத் ஓட வளர்ச்சியை பற்றி தான் முன் முன் வச்சு தான் அவங்க எல்லாத்தையுமே பேசுகிறாங்க. குஜராத் மாடல் அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மையானது?
அதாவது குஜராத்தை வந்து அகில இந்திய அளவில் முத முதன்மை பெற்ற மாநிலமாக நான் மாற்றிட்டேன் அப்படின்றது தான் அவர் வந்து ப்ரொமோட் பண்ணது. அது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு இதுதான். அந்த அளவுக்கு அது வளரலை. பல்வேறு ஒப்பீடுகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களில் வந்து குஜராத் வந்து பின்தங்கி தான் இருந்துச்சு. அவங்க சொல்கிறது வந்து தொழில் அடிப்படையில் முன்னேறிடுச்சு அப்படின்றது. நீங்கள் இந்தியாவினுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியாவிலேயே மிக வளம் பெற்ற பகுதியாக இருந்தது வந்து பம்பாய் பிரசிடென்சி. அந்த பம்பாய் பிரசிடென்சியில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிரிஞ்சது தான் குஜராத். ஏற்கனவே அது வந்து தொழில் வளம் பெற்ற இடம்தான். ஏற்கனவே தொழில் வளம் தொழில்கள் அதிகமாக இருந்த இடம் வந்து அது. குஜராத்திகளும் பனியாக்களும் சேர்ந்து தான் வந்து இந்தியாவினுடைய தொழில் வளர்ச்சியை வந்து வளப்படுத்தினவங்க.
ஆரம்ப கால காலகட்டத்தில் ஜவுளி பிஸ்னஸ் எல்லாமே அங்கேருந்து தான், மும்பையிலேருந்து தான் வந்துச்சு. அதே மாதிரி வைரம் பட்டை திட்டுதல் அப்படின்றதும் அங்கே தான். பங்கு வர்த்தகத்தில் ரொம்ப செழிப்பான மாநிலமாக இருந்ததும் மும்பை தான். அம்பானிகள் வந்த பிறகு பெட்ரோலியம் பிஸ்னஸ் வந்து அங்கே அதிகமாகுது. குரியனால் வந்து பால் உற்பத்தி அதிகமாகுது. இது எல்லாமே வந்து குஜராத்தை வளப்படுத்தி தான் வச்சுருந்தது. மோடி வந்ததுக்கப்புறம் பெரிய அளவில் இப்போ இதுவானது அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து சோலார் எனர்ஜியை வந்து அதிகப்படியாக உற்பத்தி செஞ்சது தான் மோடியினுடைய மிகப்பெரிய சக்ஸஸ்ன்றது. ரெண்டாயிரத்தி பதினாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி நான், எங்களோட ரிப்போர்ட்டர் வேல்ஸ், கார்த்திகேயன் ஃபோட்டோகிராஃபர், நாங்கள் மூணு பேருமே வந்து குஜராத்தில் வந்து பத்து நாள் இருந்திருந்தோம். அப்போ பல இடங்களுக்கு வந்து போக்குவரத்து வசதியே வந்து சரியாக இல்லை. இவங்க வந்து குஜராத்தில் வந்து இன்றைக்கி முஸ்லீம்கள் எல்லாருமே எங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா கூட ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த குஜராத் கலவரத்தில் பாதிக்கப்பட்டு அகதிகளாக அந்த இடங்கள்லேருந்து வெளியேற்றப்பட்டவங்கெல்லாம் வந்து பாம்பே ஹோட்டல்ன்ற ஒரு ஏரியாவில் வந்து இன்றைக்கும் சொந்த மாநிலத்தில் அகதிகளாக தங்கப்பட்டிருக்கிறவங்க முஸ்லீம்ஸ் இருக்காங்கல்ல, அது இருக்கிற இடம் வந்து இன்னும் குஜராத்து தான். பல புள்ளி விவரங்களை வந்து நாங்கள் வந்து அன்னைக்கு எழுதினோம். அது வந்து தமிழ்நாடை விட பின்தங்கிய நிலையில் பல இடங்களில் வந்து கேரளாவை விட பின்தங்கிய இடங்கள்ல தான் வந்து குஜராத்தே இருந்துச்சு. அது ஒரு பிம்பம் தான். அது இந்தியாவில் வந்து சுபிட்சமான மாநிலம் அப்படின்னு வந்து காட்டினதே எல்லாமே வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட இதுதான், பிரச்சாரம் தான்.
சார், இப்போ இவ மோடியோட ஆட்சியில அவங்க எடுக்கிற எல்லா ஸ்டெப்புமே வந்து கட்டாயம் ஆர்எஸ்எஸ் உடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம இல்ல. ஆனா இவங்க எப்போ சொல்லும் போதும் அவங்க எந்த விதமான அறிக்கை விடும்போதும் எங்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி தான் அடி அறிக்கை விட்டுட்டே இருக்கிறாங்க. மோடி வந்து திரும்ப திரும்ப அதை மறுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. எந்த அளவுக்கு மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான உறவு இருக்குது?
அதாவது ஆர்எஸ்எஸ்ஸை வந்து அவங்க வந்து சித்தாந்த தலைமையாக, சித்தாந்த தந்தையாக தான் அவங்க வந்து பார்க்க முடியும். அதுக்கு எதிரான எந்த ஸ்டெப்பையும் அவங்களால எடுக்க முடியாது. ஆர்எஸ்எஸ் வைக்கிற கோரிக்கைகள் எதையும் மோடி வந்து எதிர்த்து பேசினார்னா அதுக்கப்புறம் வந்து எங்களை ஆர்எஸ்எஸ் கட்டுப்படுத்தலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆர்எஸ்எஸ் சொல்கிறது எல்லாத்தையும் வழிமொழிஞ்சாதான் அவரால் வந்து பிரதமராகவே இருக்க முடியும் அப்படின்றது வந்து அங்கே இருக்கிற தலைமையில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜனசங்கத்தோட தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்குன்னா, இந்தியாவில் வந்து மாகாணங்கள் இல்லாத ஒரே தேசமாக இந்தியாவை மாற்றணும்னு இருக்குது. இன்றைக்கி எடுக்கப்படுகின்ற பல முடிவுகள் அகில இந்திய ரீதியாக அனைத்து மாநிலங்களையும் ஒழிக்கிறதுக்கான முடிவுகளை தான் வந்து இன்றைக்கி இவங்க வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்திக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா சமஸ்கிருதத்தை ஆட்சி மொழியாக்கணும், ஆட்சி மொழியாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து இந்திய தற்காலிகமாக வச்சுக்கணும் அப்படின்றது தான் வந்து ஜனசங்கத்தோட தேர்தல் அறிக்கை. இன்னைக்கு இந்திக்கு அவங்க கொடுக்குற மொத்த முக்கியத்துவமே வந்து நீங்கள் அந்த அடிப்படையில் தான் வந்து பார்க்கணும்.
அதனால ஆர்எஸ்எஸ்ஸினுடைய சித்தாங்கள் எல்லாத்தையுமே வந்து மோடி வந்து முன்மொழியத்தான் செய்வார். அதை மீறி அவரால் வந்து செயல்படவே முடியாது. அவங்கள இயக்குறதே அவங்க தான்.
அப்போ அவங்களுடைய அடிப்படை கொள்கையே வந்து மாநில சுயாட்சிகளை அழிக்கிறது தானா சார்?
நிச்சயமா ஒரு ஸ்டேட் ஒரு காலகட்டத்தில் ஸ்டேட் அப்படின்றதே இருக்கக்கூடாது.
அப்போ இது
சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒரே நேரத்தில் நடத்த வேண்டும் அப்படின்றதும் அதுதான். நீட் எக்ஸாமுக்கு பின்னாடி இருக்கிறதும் அதுதான். இந்தி தான் எல்லாரும் பேசணும் அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிறதும் அதுதான். ஏக இந்தியான்னு பேசுறதுக்கு பின்னாடி இருக்கிறதும் அதுதான். அகண்ட பாரதம்ன்றதுக்கு உள்ளதான் இது எல்லாமே வருது.
சார், முன்னாடி மத்தியில் ஆட்சியில் இந்த காங்கிரஸ் மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக்கிட்டே வருது. உதாரணத்துக்கு காவ காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்காதது, methane, atomic research centres, neutrino திட்டம், ஃபிஷர்மேன் ப்ராப்ளம், ஃபார்மர்ஸ் ப்ராப்ளம், இது தொடருமா சார்?
இது தொடர்ந்து தான் செய்யும். ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்க வந்து ஆட்சிக்கு வரப்போகிறதே இல்லை, ஆட்சிக்கு வர முடியாதுன்றதும் அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க தொடர்ந்து வஞ்சிச்சுட்டே தான் இருப்பாங்க. காவிரி பிரச்சனையில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து சொல்லுது ஆணையம் அமைக்கணும்னு சொல்லி, ஆணையம் அமைக்க உத்தரவிடக்கூடிய அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கிடையாது அப்படின்னு வந்து மத்திய அரசு சொல்லுதுன்னா என்ன காரணம்னா, கர்நாடகா தான் அவங்களுக்கு முக்கியம், tamilnadu முக்கியம் கிடையாது. என்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை அமைக்கக்கூடிய பலம் வந்து அவங்களுக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து தமிழ்நாட்டுக்கு சார்பான முடிவுகளை எடுப்பாங்க. இது பிஜேபிக்கு மட்டும் இல்லை, காங்கிரஸுக்கும் அதுதான் பொருந்தும். காங்கிரஸ் அன்னைக்கு பல வேலைகளை வந்து பல காரியங்களை தமிழ்நாட்டுக்கு எதிராக, ஈழத்தமிழர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கச்சத்தீவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் முடிவு எடுத்தாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டில் நம்ம என்ன ஆட்சிக்காக வர போகிறோம்? யாரோ ஒரு திமுகவோ அதிமுகவோ கூட சேர்ந்து பத்து சீட்டு எம்எல்ஏக்களை எம்பிக்களை வாங்கிட்டு நம்ம வந்து ஆதாயம் அடைஞ்சுக்குவோம் அப்படின்ற சிந்தனை மட்டும்தான் அதுக்கு காரணம். அதுதான் இன்னைக்கு இந்த முடிவுகள் எல்லாமே. அவங்க நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கான சாதகமான எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. என்னை பொறுத்தளவில் அவங்க சிந்தனையில் தமிழ்நாடே கிடையாது.
மோடியோட கல்யாண வாழ்க்கை நிறைய விஷயம் தெரியாமையே இருக்கே சார், அதோட பின்னணி பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது அரசாங்கம்ன்றது வந்து திறந்த அரசாங்கமாக வெளிப்படையான நிர்வாகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவரோட வாழ்க்கையே அப்படி இல்லை. அதுலேயே நிறைய மர்ம பக்கங்கள் இருக்குது. அதை வந்து அவங்க வெளிப்படுத்தினாதான் அவர் வந்து யோகியமான அரசாங்கம் நடத்துகிறாரு அப்படின்றத வந்து எல்லாருமே ஒப்புக்க முடியும்.
மோடி வந்துட்டாரு, இப்போ பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு இவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதுதான் அவங்களோட புள்ளி விவரத்திலே வந்து வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. ஜிடிபி வந்து செவன் பாயிண்ட் சிக்ஸ் இருந்தது இன்னைக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஆயிடுச்சு. அந்த ஆதாரத்தை சொல்லணும்ல, இதை சொல்லிடக்கூடாது, இது வெளிப்படையாக தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இது வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த மாட்டுக்கறி வெட்டுறது தடைன்னு சொல்கிறாங்க. அதான் அதனோட தந்திரம்.
ஓகே சார், அப்போ மோடினா யார்?
மோடினா மோடி சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது, அதை பாருங்கள்.
மறக்காம Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.